அனைவருக்கும் வணக்கம். என் பேர் என் சி ஞானப்பிரகாசம். என்னை செல்லமாக ஆல் இண்டியா ரேடியோவில் Vanoli Anna வானொலி அண்ணான்னு சொல்லுவாங்க. வானொலி அண்ணாங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்தவர் விஜய திருவேங்கடன், ஸ்டேஷன் டைரக்டர். அதற்கு அடுத்து சினிமா நேரம்னு ஒரு புது நிகழ்ச்சி ஆரம்பிக்க சொல்லி station director P R Kumar sir சொன்னார். அவர் சொன்னதுமே உடனே நான் என்ன நினச்சேன், சார் நீங்கள் சொல்கிற மாதிரி சினிமா நேரங்கிற நிகழ்ச்சி நடிகர், நடிகை, டைரக்டர் இவங்க மட்டுமே இல்லை சார், இருபத்தி நாலு பிரிவுகள் அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்குது சார். அத்தனை திரைப்பட கலைஞர்களையும் ஆல் இண்டியா ரேடியோவுக்கு நம்ம கூட்டிகிட்டு வந்து லைவாகவே ப்ரோக்ராம் பண்ணால் சிறப்பாக இருக்குன்னு நான் சொன்னேன். அதுக்கு டைரக்டர் என்ன சொன்னார், பிளாங்க் செக்கில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன், எப்படி வேணாலும் பண்ணுங்க, நாம் நிகழ்ச்சியை உடனே பண்ணி ஆகணும் அப்படின்னார். உடனடியாக நான் வந்து ஆறரை ஆண்டுகள் சினிமா நேரங்கிற நிகழ்ச்சியை நான் பண்ணினேன். ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரம் கலைஞர்களை நான் சந்தித்தேன். அவங்கள சந்தித்த பொழுது அவங்க என்ன தகவல் சொன்னாங்களோ அத்தனை தகவல்களையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சொல்ல போகிறேங்கிறத விட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பகிர்ந்து கொள்ளப் போகிறது மட்டுமல்ல, நடந்த சம்பவங்களை, உண்மை சம்பவங்களை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி எங்களுடைய station director P R Kumar கூப்பிட்டார். என்னங்க சினிமா நேரத்தில் ஏதாவது புதுசாக நிகழ்ச்சி பண்ண போகிறீங்களா அப்படின்னாரு. ஆ பண்ண போகிறேன் சார் அப்படின்னு. என்ன நிகழ்ச்சி பண்ண போகிறீங்கன்னாரு. Sir, former chief minister M G R இருக்கார், அவர்கிட்ட ஒரு பத்து கேள்விகள் கேட்க போகிறேன் சார். உடனே அவர் சிரிச்சிட்டார். என்னங்க அவர் எப்போ செத்து போயிட்டார், இப்போ நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் கேள்வி கேட்க போகிறேங்கிறீங்க. நான் நினச்சேன் எம்.ஜி.ஆர் சமாதிக்க போய் அவர்கிட்ட கேள்வி கேட்டு அவர் என்ன பதில் சொல்ல போகிறாரோ அதை தான் போட போகிறீங்களோன்னு நினச்சேன் நான். அப்படிலாம் சிரிக்காதீங்க சார் அப்படின்னு நான் சொல்லிவிட்டு, இப்போ நீங்கள் சிரிப்பீங்க அப்புறம் கைத்தட்டுவீங்க பாருங்கள் சார். நான் ஆ எப்படி பண்ண முடியும்னார். சார் நிகழ்ச்சி கேட்டு பாருங்கள் சார், அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு. உடனே நான் என்ன பண்ணேன் தெரியுமா உங்களுக்கு, எம்.ஜி.ஆர் சார்கிட்ட பத்து கேள்விகள் கேட்டேன். அந்த கேள்வி ஒவ்வொன்றுக்கும் எம்.ஜி.ஆர் சார் எப்படி பதில் சொன்னார் தெரியுமா? நிகழ்ச்சி கேட்டு பாருங்கள்.
ஆண்டவனிடம் நாம் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்கிறோமே, இது சரியா?
ஆண்டவனை வேண்டுவதில் தவறில்லை, நம்முடைய குறைக்கு ஆண்டவன் மீது பாரத்தை போடுவதுதான் தவறு என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
பாட்டு என்றால் எப்படி இருக்க வேண்டும் சார்?
பாட்டுன்னா அதில் பொருள் இருக்கணும், அதோட இசையும் கலந்திருக்கணும். கியா மியான் வெறும் மெட்டை கேட்கறதுலையும் சுவை இல்லை, கருத்தில்லாத வெறும் வார்த்தைகளை கேட்கறதுலையும் பயனில்லை. எந்த பாட்டானாலும் அதுக்கு இளம் உள்ளங்களின் வரவேற்பும் வேணும், பெரியவர்களின் ஆசையும் வேணும்.
அரசவை கவிஞர் அமரர் கவியரசு கண்ணதாசன் பற்றி தங்கள் கருத்து என்ன என்பதை நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
கவியரசு, அரசு கவி என்றும் புகழோடு மக்கள் மனதிலே தனக்கென்று தனியிடம் பெற்ற கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அவர்கள் தன்னுடைய வருமானத்திற்காக மட்டும் பாடவில்லை, உலக மக்களுக்கும் எல்லா தரப்பினருக்கும் தேவையான தத்துவங்களை மிக எளிமையாக ஆனால் உறுதியாக சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள்.
தனி மனித சுதந்திரம் என்பது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
சுதந்திரம் என்பது புறத்திலும் அகத்திலும் இருக்கக்கூடியது. அதே நேரத்தில் புறத்திலும் அகத்திலும் சில கட்டுப்பாடுகள் நமக்கு இருந்தாக வேண்டும். ஒரு மனிதன் அவன் எந்த மொழியை பேசுகின்றவனாக இருந்த போதிலும் அவன் தன்னுடைய உள்ள உணர்வுகளை வெளியிட, அவற்றை உண்மையாக பிரதிபலிக்க உதவுவது அந்தந்த மாநில மொழிதான் என்பதை எவரும் மறந்து விடுவது கூடாது. இயற்கை வளத்தினை ஒரு மனிதன் தன் வாழ்வுக்காக மட்டும் பயன்படுத்த விரும்பக்கூடாது. இந்த நிலைமை உள்ளத்திலும் புறத்திலும் இருந்தாக வேண்டும்.
நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் எம்.ஜி.ஆர் சார் எப்படியெல்லாம் பதில் சொன்னாருங்கிறது கேட்டீங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்குமே. இந்த நிகழ்ச்சி நான் எப்படி தயாரிச்சேன்னு தெரியுமா? அதை சொல்லியே ஆகணும் உங்களுக்கு. அதாவது M G R sir all India ரேடியோவுக்கு எத்தனை முறை வந்தார், அதற்கடுத்து என்னென்ன இடத்துல பேசினார், எங்கெங்கே எப்படி பேசினார், அதை எல்லாமே ஆவண காப்பகத்திலிருந்து எடுத்து டேப்பெல்லாம் எடுத்து போட்டு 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 கேட்டேன். கேட்ட பின்னாடி எம்.ஜி.ஆர் சார்கிட்ட நான் கேள்விகள் கேட்டேன். பதிலை மட்டும்தான் எம்.ஜி.ஆர் சொன்னார். கேள்வி என்னது, பதில் அவரது. உண்மை நிகழ்ச்சி நிறைய பேர் பாராட்டினாங்க. இந்த மாதிரி அபூர்வமான நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு அடிக்கடி நாங்கள் சொல்ல போகிறோம், பகிர்ந்து கொள்ள போகிறேன். பத்திரிகைகள்லாம் பாராட்டினாங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் டைரக்டர் அப்போ சிரிச்சாருன்னு சொன்னானே, அவர் இப்போ கைத்தட்டி பாராட்டினார், ரசித்தார். இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள்லாம் வரப்போகுது. அடிக்கடி நீங்கள் கேட்க போகிறீங்க, பார்க்க போகிறீங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.